Hello viewers, welcome to T N P S C shortcuts by Deepa. So இந்த வீடியோவில் வாய்மை அப்படிங்கிற அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஐந்தாவது திருக்குறள் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி ரெண்டு அதிகாரம் ஃபுல்லாக நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம மூணாவது அதிகாரத்தில் ஐந்தாவது திருக்குறள் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்மளோட சேனல் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகேங்களா? ஓகே, ஸோ ரெகுலராக ஒரு ஒரு திருக்குறளாக நம்மளோட சேர்ந்து நீங்கள் படிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா எக்ஸாம் டைமில் நீங்கள் உட்காந்து மொத்தமாக படிக்கணுங்கிற அவசியம் இருக்காது. அந்த டைமில் நீங்கள் ஈஸியாக ரிவிஷன் மட்டும் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரிங்க. ஸோ திருக்குறள் என்னங்கிறத நம்ம ரீட் பண்ணி பார்க்கலாமா? ஓகேங்க. மனதோடு வாய்மை மொழியின் தவத்தோடு தானம் செய்வாரின் தலை. ஸோ இன்னொரு தடவை ரீட் பண்ணுவோமா? மனத்தோடு வாய்மை மொழியின் தவத்தோடு தானம் செய்வாரின் தலை. அவ்வளோதான். ஸோ இன்னும் ஒரே ஒரு தடவை, மனத்தோடு வாய்மை மொழியின் தவத்தோடு தானம் செய்வாரின் தலை. அவ்வளோதான். ஸோ பொருள் வந்து என்னென்னு பார்ப்போமா? மனதோடு பொருந்திய வாய்மை பேசுபவன் தானம் தவம் செய்வி செய் செய்கிறவர்களை காட்டிலும் உயர்ந்தவனாக கருதப்படுவான். ஸோ என்ன சொல்லியிருக்காங்க? மனதோடு பொருந்திய வாய்மை பேசுபவன் தானம் தவம் செய்வ செய்பவர்களை காட்டிலும் உயர்ந்தவனாக கருதப்படுவான். ஸோ மனசுலேருந்து உண்மை பேசக்கூடிய ஒரு நபர் யாரோட பெருசாக வந்து கருதப்படுறாங்கன்னா, என்னதான் தானம் தவம்லாம் செஞ்சுட்டு இருந்தாலும், ஸோ வந்து நம்ம மக்கள் நல்லா இருக்கணும்னு நினச்சி தானம் செஞ்சாலோ, இல்லை வந்து தன்னோட பின்னாடி வரக்கூடிய சந்ததியினர் நல்லா இருக்கணும், இப்போ அட் ப்ரெசன்ட்டில் இருக்கவங்க நல்லா இருக்கணும்னு தானம் செஞ்சாலோ, ஸோ என்னதான் அந்த தானம், அடுத்தது வந்து கடவுள்கிட்ட போய் தவம் செய்கிறவங்க, என்னதான் இந்த மாதிரிலாம் இருந்தாலுமே இதெல்லாம் பண்ணாத கேட்டகரியில் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்க உண்மையாக வாய்மை பேசுகிறவங்களா இருந்தாங்கன்னா இவங்க எல்லாரையும் விட பெரியவங்களாக கருதப்படுவாங்க, அதாவது உயர்ந்தவர்களாக கருதப்படுபவர்கள். சரிங்களா? என்னதான் நீங்கள் தானம் த தவம் எல்லாமே செஞ்சிட்டு இருந்தாலுமே மனசுலேருந்து வாய்மை பேசுகிறவங்க தான் இவங்க எல்லாரையும் விட உயர்ந்தவராக கருதப்படுபவர் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த திருக்குறளை வந்து ரீட் பண்ணி பாருங்களேன், உங்களுக்கு ஈஸியாக அந்த பொருள் வந்து ஞாபகம் வரும். மனத்தோடு வாய்மை மொழியின் தவத்தோடு தானம் செய்வாரின் தலை. தலைனா என்னதுங்க? உயர்ந்தவராக வந்து கருதப்படக்கூடியதான் வந்து தலை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்களா, திருக்குறள் படித்தா இதோட பொருள் என்னங்கிறது உங்களாலே சொல்ல முடியுதா? ஸோ மனத்தோடு வாய்மை மொழியின் தவத்தோடு தானம் செய்வாரின் தலை அப்படின்னா என்னது? மனத்திலிருந்து வாய்மை பேசக்கூடியவங்க என்னதான் தவம் தானம்னு செஞ்சாலும் அவங்க எல்லாரையும் விட உயர்ந்தவர். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. ஈஸியாக இருக்கு இல்லைங்களா? ஸோ அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள் தான். டெய்லி ஒரு திருக்குறள் நம்ம படிச்சுட்டு வரும்போது உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக வந்து இருக்கும். சரி, இப்போ நம்ம ஒரு தடவை ரீட் பண்ணி பார்ப்போம். லாஸ்ட்டாக வந்து நீங்கள் ஃபோனை வச்சுட்டு என் கூட சேர்ந்து பார்க்காம சொல்லணும். ஓகேவா? சரி, மனத்தோடு வாய்மை மொழியின் தவத்தோடு தானம் செய்வாரின் தலை. மனத்தோடு வாய்மை மொழியின் தவத்தோடு தானம் செய்வாரின் தலை. ஓகே, ஒரு ஃபோ உங்கள் ஃபோனை ஓரமாக வச்சுட்டு அப்படியே என் கூட சேர்ந்து சொல்லுங்கள் பார்ப்போம். மனத்தோடு வாய்மை மொழியின் தவத்தோடு தானம் செய்வாரின் தலை. அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிள். ஆல்ரெடி ஒரு இருபத்தி நாலு கொஷின் நம்ம பார்த்துருந்தோம். இதோட சேர்த்து மொத்தமாக இருபத்தஞ்சு கொஷின் நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டிங்க இல்லையா?
ஓகேங்க. ஸோ இதே போல் ரெகுலராக நம்மளோடய சேர்ந்து நீங்கள் டெய்லி ஒரு திருக்குறள் முடிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா ரொம்பவே சிம்பிளாக இருக்கும். ஓகேவா? சரிங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை நான் அடுத்த சிக்ஸ்த்து திருக்குறளோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். ஸோ நம்மளோட சேனலுக்கு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஓகேங்களா? Thank you.